எப்போ சந்தோஷமா ஸ்கூலுக்கு போற டென்த் ஸ்டாண்டர்ட் பொண்ணுதான் நான் என் பேர் சாரதா ஒவ்வொரு நாளும் ஸ்கூலுக்கு போறப்ப இந்த கேட் எனக்காக தருக்குதுன்றத பார்க்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கும் ஸ்கூல்ல எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்கான் நான் மனசுல நினைக்கிறதெல்லாம் அவன்கிட்ட தான் சொல்லுவேன் எனக்கு கல்பனா சாவ்லா மாதிரி வானத்துல பறக்க ஆசை எஸ் ஐ வாண்ட் டு பிகம் அன் ஆஸ்ட்ரோனாட் அந்த ராக்கெட் மாதிரி என்னோட எண்ணமும் அதுக்காக நான் தீவிரமா படிச்சேன் ஒவ்வொரு நாளும் என் கனவை பெருசா சாதிச்சு டிவிலையும் பேப்பர்லயும் வரும்னு நினைச்சேன் என் பேரு கடைசியில வந்தது என்னமோ என் கல்யாண தான் இந்த கல்யாணமே வேண்டான்னு என் வீட்டில் இருக்கிற எல்லார்ட்டையும் கேட்டு பார்த்தேன் எந்த பலனும் இல்லை அம்மா எனக்கு வந்து விண்வெளிக்கு போக ஆசையா இருக்கு நான் படிக்கணும் நீ கல்யாணம் பண்ணிக்க போறது ஒரு பெரிய பணக்காரனை ஏரோப்ளைன்லயே கூட்டிட்டு போவா வேற என்னம்மா வேணும் உனக்கு நான் எவ்வளோ போராடியும் கடைசியில மிஞ்சினது என்னவோ தோல்விதான் வீட்டுல அழைச்ச விருந்தாளி எல்லாம் ஒவ்வொருத்தர வர ஆரம்பிச்சாங்க ஆனா நான் காத்துட்டு இருந்தது நான் அழைச்ச விருந்தாளிக்காக என் கல்யாணத்துக்கு நான் அழைச்ச விருந்தாளி இவங்கதான் நானே எனக்காக நிக்கணும் முடிவு ஏன் கூட சமூக நலத்துறை இது சட்டப்படி குற்றம் உங்க இஷ்டம் இல்ல இதெல்லாம் பதினெட்டு வயசாகாத ஆகாத பொண்ணுக்கும் இருபத்தோரு வயசாகாத ஆகாத பையனுக்கும் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு உங்களுக்கு தெரியாதா நீங்க சொல்றது எதுவும் ஏத்துக்க முடியாதுங்க மீறி பண்ணா ரெண்டு வருஷம் ஜெயில் ஒரு லட்சம் அபராதம் அதெல்லாம் முடியாது உடம்பே இருந்து ஒருத்தர் சட்டத்தில இருந்து தப்பிக்க முடியாது பொண்ண வெளியே வர சொல்லுங்க ஒன்னும் பத்தோட பதினொன்னா பிளைட்ல உட்கார்ந்து போக ஆசைப்படல அந்த விண்வெளியில பறக்க ஆசைப்படுறேன் குழந்தைத் திருமணத்தை தடுக்க அழைக்க வேண்டிய எண் பத்து தொண்ணூத்தி எட்டு குழந்தை திருமணம் நடப்பதற்கு உடந்தையாக இருப்பவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் நிறுவனம் ஆகும் குற்றவாளிகளுக்கு ஒரு லட்சம் வரை அபராதம் மற்றும் இரண்டு வருடம் சிறை தண்டனை வழங்கப்படும் குழந்தை திருமணம் சட்டப்படி குற்றமாகும் பெண்கள் தான் அதிகமா இந்த குழந்தை திருமணத்தால பாதிக்கப்படுவார்கள் தொண்ணூத்தி ஒன்பது வந்து பாதிப்படைவர்கள் பெண்கள் தான் பொதுமக்கள் கிட்டையும் குறிப்பா பெண்கிட்ட நான் என்னோட வேண்டுதல் நம்ம தமிழ்நாட்டிலே குழந்தை திருமணம் இல்லாத மாநிலமாக நாம கொண்டு வரணுங்கிறத நான் உங்ககிட்ட விருப்புரம் விழுப்புரம் மாவட்டம் சார்பாக ஒரு வேண்டுதலாக வச்சுருக்கிறேன் நன்றி வணக்கம்